Raman பிறந்த பேரானந்தச் செய்தி மண்ணில் பரவிய காட்சி.
வணக்கம் அன்பு tamil உள்ளங்களே. நேற்றைய பாடல்ல ராமர் பிறந்துட்டதால தேவலோகமே துள்ளி குதிச்சதை பார்த்தோம். அரம்பையர் ஆடினாங்க, கின்னரர்கள் பாடினாங்க, வானுலகமே ஆர்ப்பரிச்சது. அந்த ஆனந்தம் தேவலோகத்துல மட்டும் நின்னுடுமா என்ன? பூமிக்கு அயோத்தி மாநகர்ல என்ன நடந்தது? எப்படி அந்த பேரானந்தம் பரவிச்சு? அதைத்தான் இந்த அற்புத பாடல் நமக்கு உணர்த்தப் போகுது.
ஓடினர் அரசன்மாட்டு உவகை கூறி நின்று ஆடினர் சிலதியர் அந்தணாளர்கள் கூடினர் நாளொடு கோளும் நின்றமை நாடினர் உலகு இனி நவையின்று என்றனர்.
அந்த தேவலோகத்து மகிழ்ச்சி இப்ப மண்ணுல இறங்கி வர்ற காட்சி இது. ஓடினர் அரசன்மாட்டு உவகை கூறி நின்று ஆடினர் சிலதியர். அடடா, ராமர் பிறந்த அந்த இன்பச் செய்தியை மன்னர் தசரதனுக்கு யார் சொல்றது? அரண்மனை பணிப்பெண்கள், அந்த சிலதியர். சிலதியர்னா சாதாரண பணிப்பெண்கள்னு அர்த்தம். அவங்க ஓடி வர்றாங்க. எங்க? அரசன்மாட்டு மன்னர் தசரதர்கிட்ட. அந்த பேரானந்தம் அவங்களை ஓட வைக்குது. ஒரு குழந்தை பிறந்த செய்தியை கேட்கும் போதே நமக்கு ஒரு துள்ளல் வரும் இல்லையா? இங்க சக்கரவர்த்திக்கு புத்திர பாக்கியம், அதிலும் உலகத்தை காக்க வந்த இறைவன். அந்த குழந்தை பிறந்த செய்தியை தசரதற்கு தெரிவிக்கணும். உவகை கூறி நின்று ஆடினர். அப்படின்னா, மன்னா, நமக்கு குழந்தை பிறந்துடுச்சு, சக்கரவர்த்திக்கு மகன் பிறந்துட்டான் ஆனந்த கூத்தாடி அப்படியே நின்று ஆடுறாங்க. ஆட்டம்னா வெறும் ஆட்டம் இல்ல, உள்ளுக்குள்ள பொங்கி வழியிற ஆனந்தம், துள்ளி குதிக்கிற மகிழ்ச்சி. சில நேரத்துல வார்த்தையே வராது, ஆனா உடல் தானா ஆட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு கொண்டாட்டம். அந்தணாளர்கள் கூடினர். சரி, ஒரு பக்கம் இந்த ஆனந்த ஆரவாரம், இன்னொரு பக்கம் அந்தணர் பெருமக்கள், அதாவது வேத சாஸ்திரங்களை அறிந்த அந்தணர்கள் எல்லோரும் அரண்மனையில ஒன்னா கூடுறாங்க. ஏன் கூடுறாங்க? குழந்தை பிறந்தா சடங்குகள் வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்களே, அதுக்கா? இன்னும் பெரிய விஷயம் இருக்கு. நாளொடு கோளும் நின்றமை நாடினர். அந்தணர்கள்னா யாரு? கோள் நிலை அறிந்தவர்கள், நட்சத்திர நிலை அறிந்தவர்கள், சாஸ்திரம் அறிந்தவர்கள். அவங்க அந்த புது குழந்தை பிறந்த நேரத்தை பார்க்கறாங்க. அன்னைக்கு என்ன நட்சத்திரம், என்ன கோள் நிலை, அதாவது நவ கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கு, இதையெல்லாம் கூடி ஆராய்ச்சி பண்றாங்க. நாடினர்னா தேடி ஆராய்ந்து பார்த்தாங்கன்னு அர்த்தம். நுணுக்கமா பார்த்தாங்க. நாளொடு கோளும் நின்றமை, கிரக நிலையும் நட்சத்திர நிலையும் எப்படி சரியா இருக்குன்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியை பண்றாங்க. உலகு இனி நவை இன்றுக்கு என்றனர். பார்த்தாங்க, ஆராய்ந்தாங்க. ஆராய்ந்துட்டு என்ன சொன்னாங்க? இனி இந்த உலகத்துக்கு எந்த குறையும் இல்லை, எந்த தீமையும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை அப்படின்னு அறுதியிட்டு சொன்னாங்க. அடடா, இது சாதாரண வாக்கு இல்லையே. ராமர் பிறந்தது வெறும் ஒரு மன்னனுக்கு குழந்தை பிறந்ததுன்னு இல்ல, இந்த உலகம் தழைக்க பிறந்ததுங்கிறதை இந்த பாடல் மூலமா கம்பர் எவ்வளவு அழகா சொல்றாரு. உலகத்தின் மீது இருந்த எல்லா பாவங்களும், எல்லா தீமைகளும், எல்லா சோர்வுகளும் நீங்கிடுச்சுன்னு அந்த அறிஞர்கள், அந்த ஜோதிட வல்லுநர்கள், அந்த ஞானிகள் சொல்றாங்க. என்ன ஒரு அற்புதமான பிறப்பு! இந்த ஆனந்த செய்தியை கேட்டு மன்னர் தசரதன் என்ன செஞ்சார்? அந்த பிறந்த குழந்தைய உடனே பார்த்தாரா? இல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு சம்பிரதாயம் இருக்கு. அது என்னன்னு அடுத்த பாடல்ல பார்ப்போம். இணைந்திருங்கள்.